வரலாற்றில் இன்று அக்டோபர் 15, 1934 சீன சோவியத் குடியரசு கலைந்தது. சங் கை செக்கின் தேசிய புரட்சி இராணுவம் ரூயிச்சின் நகரை வெற்றிகரமாக சுற்றி வளைத்தது. கம்யூனிஸ்டுகள் வெளியேறினர். 1940 காத்தலோனியாவின் அரசு தலைவர் லூயிசு கொம்பானிஸ் எஸ்பானிய அரசினால் தூக்கிலிடப்பட்டார். 1944 இரண்டாம் உலகப் போர். அங்கேரி சோவியத் ஒன்றியத்துடன் போர் நிறுத்த உடன்பாட்டுக்கு வந்ததை அடுத்து செருமனி அங்கேரி அரசை மாற்றியது. 1944 ஹிட்லரின் நாட்சி கட்சிக்கு ஒப்பான அம்புக்குறுக்கு கட்சி அங்கேரியில் ஆட்சியை பிடித்தது. 1945 இரண்டாம் உலகப் போர். பிரான்சின் முன்னாள் பிரதமர் பியர் லாவல் நாட்டு துரோகத்துக்காக சுட்டுக் கொல்லப்பட்டார். 1946 அனைத்துலக நீதிமன்றம் அமைப்பது தொடர்பான தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு பேரவை ஏற்றுக்கொண்டது. 1953 பிரிட்டானியா டோட்டம் 1 என்ற தனது அணுகுண்டு சோதனையை தெற்கு ஆஸ்திரேலியாவில் நிகழ்த்தியது. 1954 வட அமெரிக்காவில் ஏசில் சூறாவளி தாக்கியதில் 95 பேர் உயிரிழந்தனர். டொரண்டோ வரை பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. 1956 ஃபோர்ட்ரான் என்ற முதலாவது நவீன கணினி மொழி முதல் தடவையாக குறியீட்டாளர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. 1957 பிரிட்டானிய கடற்படை தளம் அடங்கலான திரிகோணமலை துறைமுகத்தை பிரிட்டானியா இலங்கையிடம் கையளித்தது. 1962 கியூபா ஏவுகணை நெருக்கடி. சோவியத் ஏவுகணைகள் கியூபாவில் இருப்பதாக நடுவண் ஒற்று முகமை அமெரிக்க அரசு திணைக்களத்திற்கு அறிவித்தது. 1966 ஆப்பிரிக்க அமெரிக்கர்களின் உரிமைகளை வென்றெடுக்கவென கருஞ்சிறுத்தை கட்சி என்ற பெயரில் மார்க்சிய இயக்கம் ஐக்கிய அமெரிக்காவில் ஓக்லாண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. 1967 ஸ்டாலின்கிராட் சண்டையின் வீரர்களுக்காக தாய்நாடு அழைக்கிறது என்ற சிலை திறந்து வைக்கப்பட்டது. 1970 மெல்பர்ன் நகரில் புதிதாக கட்டப்பட்ட மேற்கு வாசல் பாலம் உடைந்து வீழ்ந்ததில் 35 தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர். 1979 எல் சால்வடோர் உள்நாட்டுப் போர் ஆரம்பமானது. 1987 புர்கினா பாசோவில் மேற்கொள்ளப்பட்ட இராணுவ புரட்சியில் அரசுத் தலைவர் தாமஸ் சங்காரா சுட்டுக் கொல்லப்பட்டார். 1990 பனிப்போரை தணிக்க உதவியமைக்காக சோவியத் தலைவர் மிகேல் கொர்பச்சோவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. 1995 சதாம் ஹுசைன் மக்கள் பொது வாக்கெடுப்பு மூலம் ஈராக்கின் அரசு தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1997 நாசாவின் யூஜன்ஸ் விண்ணுளவி சனிக்கோளை நோக்கி ஏவப்பட்டது. 1997 கொழும்பு கோட்டையில் உலக வணிக மையத்தில் இடம்பெற்ற தற்கொலை தாக்குதலில் 18 பேர் கொல்லப்பட்டனர். சுற்றுலா பயணிகள் உட்பட 100க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். 2001 நாசாவின் கலீலியோ விண்கலம் வியாழனின் ஐயோ சந்திரனுக்கு கிட்டவாக 112 மைல் தூரம் சென்றது.
2003 சீனா முதற்தடவையாக சென்சோ 5 விண்கலத்தில் விண்வெளி வீரர்களை அனுப்பியது. 2006 அவாயில் 6.7 அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டதில் நிலச்சரிவுகள், மின்சார நிறுத்தம் உட்பட பெரும் சேதம் ஏற்பட்டது. 2008 தாய்லாந்தும் கம்போடியாவும் அவற்றின் எல்லையிலுள்ள 900 ஆண்டுகள் பழமையான பிரியா விகார் கோவிலுக்காக போரிட்டுக் கொண்டன. குறைந்தது 2 கம்போடிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டனர். 2016 ருவாண்டாவில் 150 நாடுகள் ஐநா சூழல் திட்ட உச்சி மாநாட்டில் பங்கு பற்றின.